Meenakshi Sundaram.
ஆமா, பெரிய நடிகை, அவார்டு வாங்கினதே இல்லை, இருந்தாலும் நல்ல நடிகை.
ம்.
ஆமா, நீ என்ன நினைச்ச இவங்களை பத்தி?
அது நான் என்ன நினைக்க போறேன்? நான் எதுவும் நினைக்கல சார்.
நான் இவங்களோட நிறைய நடிச்சிருக்கேன்.
ஆஹா, நல்ல வேலை, நாம நினைச்ச மாதிரி இல்ல.
பணம் கொடுத்துட்டீங்க, பாடம்
நீ தான் என் பையனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கு பாடமே எடுக்க போறியே.
அது எனக்கு தெரியுது. Dialogue script.
ஆ, அதெல்லாம் எழுதி கொடுக்க டைம் இல்லைம்மா. நான் தான் சிச்சுவேஷனை சொல்லிட்டேன், நான் அங்கே இருக்க போறேனே, அதுக்கேற்ற மாதிரி அதிரி உதிரியாக நடிச்சிட வேண்டியதானே.
ஏ ஆல்பர்ட் பெர்னாண்டஸ் கம்முன்னு கடை.
ஆ, என்ன ஐயா அப்பா. ஆ
எப்படி இருக்கு? ஓகேவா?
என்ன சார் இது? சம்சாரம் மின்சாரம் ஆச்சி மனோரமா ரேஞ்சுக்கு பண்றாங்க.
ஆ, பத்து ரூபா கொடுத்தா லட்ச ரூபாய்க்கு நடிப்பாங்க. நடிச்சிருவேல்ல?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, பின்னி பெடல் எடுத்துடலாம்.
ஆ ஆ, அப்பா, இப்போதான் எனக்கு நிம்மதி.
எனக்கும் தான்.
ஆ, உனக்கு என்ன நிம்மதி? சிவாஜி ரேஞ்சுக்கு பண்ற நிம்மதி தானே, வச்சுக்கோ.
அம்மா, நீ எங்கம்மா இருக்க? நீ உயிரோட இருக்கிய இல்லையா? உன் போட்டோவுக்கு பொட்டு வச்சு மாலை போடணுமா? ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குதுமா. அது கூட தெரியாம நான் இருக்கேம்மா. இதுக்கெல்லாம் காரணமான அந்த சுந்தரத்தை நான் பழி வாங்காம சும்மா விட மாட்டேம்மா. டேய் சுந்தரம், நீ தாண்டா எங்க அப்பா செத்ததுக்கு காரணம். உன்னால தாண்டா எங்க அம்மாவும் காணாம போயிட்டாங்க. எனக்கு இருந்த ஒரே தங்கச்சி பாட்டி, அவங்களும் ஊரை விட்டு ஓடிட்டாங்க. இதுக்கு காரணம் நீ தாண்டா. இப்ப நான் தண்ணி அடிக்கிறேனே, இதுக்கு காரணம் நீ தாண்டா. என்னை இப்படி அனாதையாக்கி புலம்ப விட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. ஏய், உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அப்பா அம்மா போட்டோவை விட உன் போட்டோவை தாண்டா அதிகமா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உன் மூஞ்சிய நான் மறக்கவே கூடாது, ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கணும். அதுக்கு தாண்டா என் செல்ல கூட உன் போட்டோவை நான் ஸ்டேட்டஸா வச்சிருக்கேன். என்னை இப்படி புலம்பு வச்சிட்டல, உன்னை நான் பார்க்காத வரைக்கும் தாண்டா அது உனக்கு நல்ல நாள். என்னைக்கு நான் உன்னை பார்க்கறனோ அன்னைக்கு உனக்கு கெட்ட நாள்டா. உனக்கு என் கையால தான் சங்கு.
பாத்தியா சுந்தரம், எனக்கு நல்ல சகனம்டா, உனக்கு அபசகனம். ஹலோ
ஹலோ பாஸ்கர், எப்படிப்பா இருக்க?
ஏய் கிழவி, ஹலோன்லாம் சொல்லக்கூடாது. சுந்தரத்தை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லணும் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
அடைச்சி காலங்கார்த்தாலே தண்ணி ஏதாவது அடிச்சிட்டியா? உனக்கு ஒரு நல்ல நியூஸ் சொல்லலான்னு தான் ஃபோன் பண்ணேன். மீனாட்சி சுந்தரத்தையும் அவர் குடும்பத்தையும் அவர் வீட்டையும் கண்டுபிடிச்சிட்டா.
அவனை கண்டுபிடிச்சேன்னு சொல்லாத கிழவி, அவனை பழி வாங்கிட்டேன்னு மட்டும் சொல்லு. அதான் எனக்கு குட் நியூஸ்.
லூசு பயல. டேய், அதெல்லாம் பார்த்த உடனே போடக்கூடாதுடா. குடும்பத்தை முதல்ல பிரிக்கணும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவனை நடு ரோட்டுக்கு கொண்டு வரணும். இதுதான் மீனாட்சியோட பிளானிங்.
உங்களை நம்பியெல்லாம் பிரயோஜனம் இல்லை கிழவி, நானே களத்துல குதிக்கிறேன். சந்தர்ப்பம் வரும்போது எனக்கு எங்க காவலுக்கு இருக்காங்கல்ல, அவங்க அசந்த நேரம் பார்த்து நானே கிளம்பி சென்னைக்கு வரேன். ஆ.
டேய் டேய் டேய்.
அம்மா, அதெல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது, அதை வச்சிருங்க.
ஆ, அதெல்லாம் நான் தான் பார்த்துப்பேன், நீ போ.
என்னமோ.
என்ன சாரதாமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஆஸ்பத்திரியில யாருக்குமே பொறுப்பே இல்ல. பேஷண்ட்டுக்கெல்லாம் மருந்து தர வேணாமா? டைம் ஆச்சுல்ல.
மேடம், நீங்க டாக்டர் இல்ல, நீங்க பேஷண்ட். இந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், சரியா?
ஓ, நான் டாக்டர் இல்லையா? என் பேர் என்ன சொன்னீங்க?
உங்க பேரு சாரதா, உங்க அண்ணன் பேரு சுந்தரம். இன்னும் ஒரு மாசத்துல குணமாகி நீங்க வீட்டுக்கு போப் போறீங்க, ஓகேவா?
எனக்கு என்ன ப்ராப்ளம்?
உங்களுக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. நான் இங்க தனியா இருக்கேன். எனக்கு உதவி பண்ணதான் நீங்க இங்க வந்திருக்கீங்க.
ஓ அப்படியா, சரி சரி. இது தரியா?
இதுவா?
ம்.
இத தரேன். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
மத்தியானமா? தெர்ல.
தெரியலையா?
என்ன சாரதாம்மா, என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
வா சுந்தரம், ஒன்னும் இல்ல, ஆஸ் யூஷுவல் தான்.
ஆ ஆ.
எல்லாத்தையும் மறந்து போயிடுறாங்க.
ஓ, நல்லா இருக்கீங்களா சாரதாம்மா?
ம், நான் டாக்டர் இல்ல, இவர் தான் டாக்டர்.
ஆ. ஓ,
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி போட்டு
ஆ,
ஆ.
வரேன், சரியா?
போங்க.
அப்பாடி, நான் போய் காஃபி போடணும். பால் எங்க இருக்கும்?
என்ன டாக்டர், நான் ஒரு கேள்வி கேட்டால் அவங்க ஒரு பதில் சொல்லிட்டு போகிறாங்க.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சுந்தரம், முன்னாடியை விட இப்ப ரொம்ப நல்லா குணமாயிக்கிட்டு வராங்க.
நீங்களும் விடாமல் இத்தனை வருஷமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும்.
இது என் கடமை சுந்தரம்.
டாக்டர், இவங்களுக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகம் வர சான்ஸ் இருக்கா?
கண்டிப்பா வரும். என்னுடைய ட்ரீட்மெண்ட்னால இல்ல, உங்க நல்ல குணத்தினால அவங்க சீக்கிரமா குணமாயிடுவாங்க சுந்தரம். ஆமா, இவங்கள பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சுதா?
இல்லை டாக்டர், நான் முத முதல்ல இவங்களை சந்திக்கும்போது ஏதோ ஒரு சம்பவத்தினால இவங்க பயங்கரமாக பயந்துருக்காங்க. அது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஏன் இப்படி பண்ணா என்ன? இவங்களோட போட்டோவை சோஷியல் மீடியாலையும் நியூஸ் பேப்பர்லையும் கொடுத்தா அதை பார்த்துட்டு யாராவது தேடி வருவாங்கல்ல.
முத முதல்ல உங்ககிட்ட அட்மிட் பண்ணும்போதே நான் அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நிறைய நியூஸ் பேப்பரில் கொடுத்தேன், அதெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சோஷியல் மீடியாவில் கொடுக்க கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பிடிக்காதவங்க விரோதிங்க யாராவது இருந்து இவங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ண முயற்சி பண்ணிட்டா அதான் அப்புறம் நம்மளால் தடுக்க முடியாது இல்லையா?
ஒருவேளை இவங்களுக்கு நினைவே வராம இருந்துட்டா?
அதை நாம் எப்படி சொல்ல முடியும் டாக்டர்? ஒரு நல்லது நடக்கும்னு நாம் நினைக்கிறோம். அவங்க என்னை அண்ணனாக நினைக்கிறாங்க, நான் அவங்கள தங்கச்சியாக நினைக்கிறேன். இதில் நல்லது நடந்தால் சந்தோஷம், இல்லையா இதுதான் விதின்னு எடுத்துக்க வேண்டியது தான்.
உனக்கு பெரிய மனசு சுந்தரம்.
<laughs> இதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், உங்களை விட எனக்கு அவ்வளோ பெரிய மனசு கிடையாது. வச்சுக்கோங்க டாக்டர், பார்த்துக்கங்க, இது என்னால் முடிஞ்சது.
சார், காலையில இருந்து ரொம்ப மயக்கமா இருக்கு சார். என்னன்னு பாருங்க, கொஞ்சம் ரொம்ப முடியல சார்.
ம், அப்படியா?
சார்,
ம்,
உங்களை பார்க்க ஒருத்தர் வந்தார்ல, அவர் எங்க போயிட்டாரு? அவருக்கு தான் காஃபி கொண்டு வந்தேன்.
அவர் என்ன பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தாரு.
ஆ ஆ என்ன பார்க்க வந்தாரா?
ஆ.
ஆமா, யார் அவரு? என்ன பார்க்க வந்தாரா?
சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
யோ, கொஞ்சமாவையா? ஆஃப் அன் அவர் லேட்டியா? உங்கள் பாஸுக்கு ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆ, அவ்வளோ பிஸியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
ஆ
சார் எப்படியாவது சுந்தர வீட்டை வாங்கி உங்களுக்கு தரேன்னு வாக்கு கொடுத்துட்டாரு. அதை ஹானர் பண்ண முடியலேன்னு வருத்தத்தில் இருக்காரு. அதனால தான் ஃபோன் எடுத்துருக்க மாட்டார்.
யோ, அதை விடையா, சுந்தரத்தோட வீட்டை வாங்குறதுக்கு வேற ஏதாவது ஐடியா இருக்கா?
சாரி சார், எங்கள் பாஸால் சுந்தர வீட்டை வாங்க முடியல. அதனால இந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணலான்னு சொல்லிட்டார் சார்.
என்னது டிராப் பண்றீங்களா?
சார்
சாரிப்பா, சாரி. இந்த சுந்தரத்து மேலே இருக்கிற கோபத்தை உன் மேலே காமிச்சிட்டேன், மன்னிச்சுக்கப்பா, என்னை மன்னிச்சுக்கோ. இந்தா இதை வச்சுக்கோ வச்சுக்கோ. ஆ
சார் எங்கள் பாஸு பிளானை ட்ராப் பண்ணிட்டாரு. ஆனால் நான் ட்ரை பண்ணேன் சார்.
ஆ
சுந்தரத்தோட சம்மந்திட்ட ஆசை வார்த்தை பேசி இந்த வீட்டை விற்க நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னேன் சார்.
ஆ
அவரும் சுந்தரம் செத்துட்டாருன்னு போலியான டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி இந்த வீட்டை விற்க ஏற்பாடு பண்ணிட்டார் சார்.
சரி.
பக்கத்தில் வரும்போது எல்லாமே நாசமாக போச்சு சார்.
ஐ
சார், நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க சார். இந்த வீடு தான் உங்களுக்கு வேணுமா? இதை விட அழகழகாக எவ்வளோ வீடு இருக்கே சார். நீங்கள் நினச்சா எவ்வளோ வீடு வாங்கலாமே சார்.
யோ, புரியாம பேசாதையா. இது எங்க பூர்வீக சொத்து. ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக எங்க அப்பா இந்த வீட்டை ஒருத்தருக்கு வித்துட்டாரு. அவர் என்னடான்னா சுந்தரத்துக்கு வித்துட்டாரு. நானும் பல வருஷமா சுந்தரத்துக்கிட்ட இந்த வீட்டை கேட்டு போராடி பார்த்துட்டேன். என்னால் போராட முடியலையா. அதனால தான் ஏன் உன்னை கூப்பிட்டேன். இது என்னோட பூர்வீக சொத்து, இதை நான் அடையாம விட மாட்டேன். இந்த வீடு எவ்வளவு கோடி போனாலும் பரவாயில்ல, அதை நான் வாங்கி எங்க அப்பாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைப்பேன். யோ, எங்க அப்பா சாகறதுக்கு முன்னாடி டைரியில் எழுதி வச்சுட்டு சேர்த்துட்டாரியா. ஏதோ தெரியாதனமா இந்த வீட்டை வித்துட்டேன், எப்படியாவது இந்த வீட்டை திருப்பி வாங்கிடு, அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையன்னு எழுதி வச்சிருக்காரியா. எப்படியாவது இந்த வீட்டை வாங்கி எங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றி வைக்க போறேன். அதுக்காகத்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே சார், என்னால் முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு பண்ணுறேன். வேறு ஏதாவது ஐடியா வந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி, நீங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டீங்க, உங்களால் முடியல, விடுங்க, நானே பார்த்துக்கிறேன்.
சரி, நான் வரேன் சார்.
ஆ.
ஆ? சுந்தரம் சார் வாங்க சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கலாதர். நல்லா இருக்கேன் கலாதர். உனக்கு தான் அம்னீஷியான்னு நினைக்கிறேன்.
எனக்கா?
ஆமாம், நான் இந்த வீட்டை விற்க மாட்டேன்னு பல தடவை சொல்லிட்டேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப இந்த வீட்டையே சுற்றி வரியே.
நான் அதுக்காக வரல சார்.
பின்ன எதுக்காக?
இந்த வீட்டை ஒரு தடவை பார்த்துட்டு போனா மனசுக்கு அவ்வளோ நிம்மதி சார்.
ஆ, இது என்ன கோவிலா? டெய்லி வந்து பிரதர்ஷனம் பண்ணிட்டு போகிறதுக்கு?
கோவில் மாதிரி தான் சார் எங்க அப்பா வாழ்ந்த வீடு.
ஆ,
இந்த வீட்டை பார்த்துட்டு போனா எனக்கு ஒரு நிம்மதி.
அதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீ செய்கிறியா?
என்ன என்ன என்ன?
உன் செல்ஃபோனில் இந்த வீட்டை அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ, பிரிண்ட் போட்டு வீடு முழுக்க ஒட்டி வை. நீ எப்போ வேணா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். உனக்கு பெட்ரோல் செலவும் மிச்சம்.
அதை விடு.
விட்ட நீ தானேப்பா விடுன.
என்னப்பா இதை புடி, இதை புடிப்பா.
இது இது என்ன?
என் விசிட்டிங் கார்டு.
நான் கேட்கவே இல்லையே.
பரவாயில்ல புடிப்பா. நான் பல பிஸ்னஸ் பண்றேன், பல பிஸ்னஸ்க்கு ஃபைனான்ஸும் கொடுக்குறேன்.
பண்ணு கூட.
உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா தாராளமா என்கிட்ட கேளு, நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாம கொடுக்குறேன்.
ஆ ஆ, எனக்கு கடன் வாங்குறதுல இன்ட்ரெஸ்டே இல்லையே.
அது இல்லப்பா, வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்.
வித்தவுட் ரிட்டர்ன் கொடுப்பியா? இதை பார், கடன் வாங்குறதுல எனக்கு விருப்பமே இல்லை. ஐயோ என்ன?
நான் அதுக்கு சொல்லலப்பா. உனக்கு திடீர்னு பெருசா ஏதாவது பணம் தேவைப்பட்டதுன்னு வச்சுக்கோ, என்கிட்ட பணம் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ,
அதை சாக்கா வச்சு நான் இந்த வீட்டை பார்க்க வரலாம். அதுல எனக்கு ஒரு நிம்மதி வரும்பா, அதுக்காக சொல்றேன்.
அப்ப நிம்மதியாக இருந்துட்டு போ.
சரி சரி சரி, வச்சுக்கோ.
கையை காட்டு.
ஏன்?
பாக்கெட்லேருந்து எதாவது எடுத்துட்டியோன்னு பார்த்தேன்.
ஐயோ கொல்றோனே, ஐயோ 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 ஐயோ, தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டையா.
இவன் சகவாசமே கூடாது.
நைனா எப்போ நைனா என்கிட்ட வருவ?
ஆண்டவா, எல்லாரையும் நல்லபடியாக வைப்பா. ம், இன்னும் வரலையா? ஆ, பேப்பர் வரலையா? இல்லை போட்ட பேப்பரை யாராவது எடுத்துட்டு போயிட்டாங்களா? ம்,
அப்பா, என்னப்பா ஏதாவது தேடுறீங்களா இல்ல யோசிக்கிறீங்களா?
இல்லம்மா, மணி ஏழாச்சு, இன்னும் நியூஸ் பேப்பர் வரல. வல்லியா காணுமா, அதான் தேடிட்டு இருக்கேன்.
பேப்பர் தானேப்பா வந்திருக்கும்ல இந்நேரம்.
இல்லை, ஒரே பதட்டமா இருக்குமா.
பேப்பர் படிச்சா தானேப்பா பதட்டப்படுவாங்க, நீங்க படிக்காமலே பதட்டப்படுறீங்க.
அதில் என்ன ஹாட் நியூஸ் இருக்கோ அதை படிச்ச அப்புறம் தான் பதட்டம் வரணும்.
ம்,
அதை படிக்கலைன்னா விஷயம் ஆறி போயிடும் இல்லையா?
ஆறி போகாம நான் சுட சுட காஃபி எடுத்துட்டு வரேன், நீங்க பதட்டப்படாம இருங்க.
சரி கொண்டா, நான் பார்த்தாக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அண்ணா
ஆ
குட் மார்னிங்ண்ணா.
வாடா பார்த்தா, உனக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், வா.
சொல்லுங்கண்ணா, என்ன விஷயம்ண்ணா?
என்ன பார்த்தா, நம்ம ஏரியாக்கே பேப்பர் போட ஆரம்பிச்சிட்டியா?
இல்லைண்ணா, இது எங்கள் வீட்டு பேப்பர்.
ஆ
இது கடை முடிந்து சரின்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆ
இன்னைக்கு காலையில பேப்பர் படிச்சியா?
இல்லைண்ணா, பேப்பர் வந்ததை தான் பார்த்தேன்.
ஆ
எங்கள் வீட்டில் எல்லாரும் படிச்சுட்டு பேப்பர் என் கையில் வரும்போது சாயந்தரம் ஆயிரும்ண்ணா.
அப்போ நேத்தி சாயந்தரம் பேப்பர் படிச்சியா?
இன்னைக்கு காலையில் படிப்பேன்ல, அதான் கொண்டு வந்திருக்கேண்ணே.
ஏய், இன்னைக்கு காலையில பேப்பர் படிக்கல, மூணாம் பக்கம் பார்க்கல நீ.
ம் இல்லைண்ணா.
ச்சே, எந்த லேட்டஸ்ட் நியூஸும் உனக்கு ரொம்ப லேட்டாக தான் வருது.
ஆஹா, வாசனை தூக்குதே. வைஷு, எனக்கு ஒரு காஃபிமா.
இதோ கொண்டு வரேன் அங்கிள்.
இதுக்கு தானே வந்த, போ. வைஷோ, இவனோட பழைய பேப்பர்ல வாங்கிட்டு ஒரு கப் காஃபி கொடு.
அப்பா சரிப்பா,
ஹலோ, யாருங்க?
ஹல் ஹலோ மணியா.
ஆமாம் சார்.
டேய், நான் சுந்தரம் பேசுறேன்டா.
சார் சொல்லுங்கள் சார்.
காலையில பேப்பர் போட்டியா?
சார் போட்டேனே சார்.
பேப்பர் போட்டியா? வரவே இல்லையடா இங்க.
சார் கொடுக்குற சேலரி கட்டுப்படி ஆகல, அதான் நாலுலேருந்து வர மாட்டேன்னு பேப்பர் போட்டேன்.
ஓ, ஐடி ரேஞ்சில் பேசுறியா? கம்பெனிக்கே பேப்பர் போட்ட, வேலையை ரிசைன் பண்ணிட்டேங்கிறத இவ்வளோ நாசூக்கா சொல்றியா?
ஆமாம் சார்.
ஆ, ஆக மொத்தம் நீ என் வீட்டுக்கு பேப்பர் போடல, போட்டியா?
உங்கள் வீட்டுக்கு போட்டேன் சார். சார் போட்டேன் சார். மாடியில் எங்கேயாவது விழுந்திருக்கோம், போய் பாருங்க.
அவ்வளவு ஆத்திரமாடா உனக்கு? ம், நான் பேசிக்கிறேன். டேய் பார்த்தா, அவன் ஆத்திரத்தில் மாடி மேலே பேப்பர் விட்டு எரிஞ்சிருக்கான், போய் எடுத்துட்டு வா.
அண்ணா. சரிண்ணா. ம், எங்கே போட்டிருக்கான்? ம், இதோ இருக்கு. ஆமாம். அடப்பாவி, சம்பளம் பத்தலைங்கிற காண்டில் பேப்பரை எங்கே சுருட்டி வீசியிருக்கான். நல்ல வேளை பக்கத்து வீட்டுக்கு போகாமல் இருந்தது.
டேய் பார்த்தா,
அண்ணா இதோ வந்துட்டேண்ணா. அண்ணா, உங்களுக்காக பேப்பரை படிக்காமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம், பேப்பர் வந்தால் உடனே படிச்சிருவியா?
ம்
கார்த்தால பேப்பரை சாயங்காலம் படிக்கிறவன் நீ.
வைஷோ, காஃபி என்னாச்சுமா?
இதோ கொண்டு வரேன் அங்கிள்.
மூணாம் பக்கம், ம், ஒன்று ரெண்டு. இந்த நாள், இந்த நேரம், இந்த நொடிக்காக தான் நான் இத்தனை நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் உயிருடன் இருக்கிறேன் என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன?
பாத்தியா?
ஓஹோ, இந்த நியூஸா? did for dot சூப்பர்ண்ணா.
ம்
ஆ,
இந்தாங்க அங்கிள்.
thank you.
ம் பேப்பர் வந்துடுச்சு.
என்னப்பா நியூஸ் பேப்பர் வந்துடுச்சா?
பேப்பரில் நான் கொடுத்த நியூஸும் வந்துடுச்சு
இந்தாங்க.
ம்
பார்.
ம், சந்தோஷ செய்தி. என்னப்பா எதுக்கு இதெல்லாம்?
உங்க அண்ணங்க லேட் சுந்தரம் அப்படின்னு எனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சாங்க.
ஆ
அதுக்கு பதிலாக தான் நான் உயிருடன் இருக்கிறேன் colour photo. Officially I am alive.
அண்ணா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட் நியூஸு.
ம் ம்
ஆ,
இல்லையா பின்ன? அப்பா சூப்பர்ப்பா.
thank you செல்லம்.
ஏண்ணா இது லிமிடெட் எடிஷனா?
டேய், இவங்க கொடுத்த மாதிரி எதுன்னு திருட்டு நியூஸா?
அதானே.
ஒரிஜினல் நியூஸ்ரா, உலகம் முழுக்க வந்திருக்கும், இன்டர்நெட் உள்பட.
ஆ ம் ஓ,
ஆ, போட்டோ பாத்தியா? கலர் எடுத்தது யார் தெரியுமா? உன் பையன் Akash. Colour print twenty five percent extra. இந்தா பாரு, சந்தோஷமா பாருங்கடா, நான் உயிருடன் இருக்கிறேன்.
வைஷு வந்தம்மா.
<laughs>
கொடுங்கப்பா.
என்னம்மா? ம்,
அண்ணா
ஏண்டா கரெக்ட் டயத்துக்கு வந்துருவாளா?
அண்ணா, அவ கன்னு மாதிரி கரெக்ட் டயத்துக்கு வருவாண்ணா.
ஆ, பேப்பர்கார ஆத்திரத்தில் மாடியில் தூக்கி எறிஞ்ச மாதிரி இவ்வளோ அங்கே போய் விழுந்திருக்க போறா.
ஆமாண்ணா. அண்ணா, அப்படிலாம் தூக்கி எறிய முடியாதுண்ணா, அவள் வெயிட் பார்ட்டி.
ஆ, அவ்வளோ வெயிட்டா?
ஆ
ஆ
ம் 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 என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ புஷ் புஷ்பா நீயா?
ம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம், நல்லா இருமா, நல்லா இரு. உன்னுடைய நடிப்பை பார்த்து எத்தனை நாளாச்சு. ஆட்டத்தாரமே தெறிக்க விடணும்.
இப்ப பாருங்க.
ம், அம்மா.
எங்க அவரு? எங்க அவரு? என்னங்க என்னங்க? லட்டு லட்டு லட்டு, என் லட்டுவ காணுமே.
ஆஹா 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 ஆஹா. அண்ணா தெரிக்க விட்றாண்ணா.
டேய், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள
லட்டு லட்டு, எங்க என் லட்டுவ காணோம்? லட்டு எங்க? யாரையும் காணோம்.
ஆ வாய்ஸை இன்னும் ரைஸ் பண்ணு, அப்பதான் அலறிக்கிட்டு ஓடி வருவாங்க.
எங்க அவரு?
ஐயையோ,
லட்டு லட்டு லட்டு.
என்னம்மா லட்டு லட்டுங்கிற? திருப்பதியா லாலா கடையா?
உங்க பையன் பேர் என்ன சார்? மறந்து போச்சு, கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
பேருக்கே ப்ராம்ப்டிங்கா? நீ என்ன மெகா சீரியல் ஆர்டிஸ்டா? பிரபு. ம் ம்
சரி சரி, நான் சமாளிச்சுக்கிறேன், விடுங்க சார். லட்டு லட்டு, ஏ லட்டு எங்க தான் போச்சோ? லட்டு லட்டு.
அப்பா, யாருப்பா இவங்க? வீட்டுக்குள்ள எதுக்கு கத்திட்டு இருக்காங்க?
ஆ அதாம்மா நானும் கேட்டுட்டு இருக்கேன். நேரா வீட்டுக்குள்ள வந்து லட்டு லட்டுங்கிறா. இந்த பார், எனக்கு இருக்கிறது ரெண்டு லட்டு தான். அது ரெண்டு பசங்க தான், ஒரு பெரிய லட்டு ஒரு சின்ன லட்டு. ஆ, உனக்கு யாரை கூப்பிடணும்?